என் குருமார்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வர்கோத்தமம் பெற்ற கிரகங்கள் என்ன மாதிரியான பலனை தரும். அதாவது ஒரு ஜாதகத்துல வர்கோத்தமம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஜோதிடத்தில் இருக்கு. அப்ப வர்கோத்தமம் பெற்ற கிரகங்கள் ஒரு மனிதனோட வாழ்க்கையில என்ன மாதிரியான பலனை ஜாதக ரீதியாக தரும் அப்படிங்கிறத இந்த பதிவுடைய ஒரு விளக்கம். இதுல என்னோட குருநார்கள் சொல்லி கொடுத்த விதிமுறைகளும் என்னுடைய அனுபவத்தையும் இணைச்சுதான் இந்த பதிவுல சொல்ல போறேன். அப்போ ஒரு வர்கோத்தமம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ராசி கட்டத்துல ஒரு கிரகம் எந்த பாவத்தில் இருக்கோ அதே கிரகம் நவாம்சத்திலையும் அதே பாவத்தில் இருக்கிறதுக்கு பேரு வர்கோத்தமம் அப்படின்னு பேரு. இத பாவம்னு சொல்றதை விட ராசின்னு சொல்றது சரியா இருக்கும். புரியுற மாதிரி சொன்னா, ஒருத்தருக்கு சிம்ம ராசியில ஒரு கிரகம் ராசி கட்டத்துல இருக்கு அப்படின்னா அதே கிரகம் நவாம்சத்திலையும் சிம்ம ராசியில் இருக்கிறதுக்கு பேரு வர்கோத்தமம் அப்படின்னு பேரு. அப்ப இந்த வர்கோத்தமம் அப்படிங்கிறது ராசி கட்டம் நவாம்சம் மட்டும்தான் பாக்குறாங்களா அப்படின்னா இல்ல, 16 வர்க்க சக்கரத்திலையும் இந்த வர்கோத்தமம் கண்டிப்பா பார்க்கலாம். அப்ப ராசி கட்டத்துல ஒரு கிரகம் இருந்தா, ஒரு ராசியில் இருந்தா அதே கிரகம் நவாம்சத்திலையும் அதே ராசியில் இருந்தா அந்த கிரகத்துக்கு வர்கோத்தமம்னு பேரு. அப்ப அந்த 16 வர்க்க சக்கரத்திலையும் நம்ம வர்கோத்தமம் பார்க்கலாம். அப்ப தசாம்சத்திலையும் அங்கேயே இருக்கா, துவாதசாம்சத்திலையும் அங்கேயே இருக்கா, சஷ்டியாம்சத்திலையும் அங்கேயே இருக்கான்னு மற்ற அம்சங்களையும் நம்ம பார்க்கலாம். அப்ப ராசி கட்டம் நவாம்சம் இதை தான் ரொம்ப முக்கியமா நடைமுறையில நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அப்ப வர்கோத்தமம் பெற்ற கிரகம் என்ன மாதிரியான பலனை முதல்ல செய்யுது அப்படின்னா, இதுல ரெண்டு விதமான பிரிவு இருக்கு. ஒரு கிரகம் பாவ ரீதியாகவும் ஒரு வேலையை செய்யும், ஒரு கிரகம் தன் காரக ரீதியாகவும் ஒரு வேலையை செய்யும். ஒரு கிரகம் ஒரு ராசியில அல்லது ஒரு பாவத்துல இருக்கு அப்படின்னா தன்னோட காரக ரீதியாகவும் ஒரு பலனை செய்து, தன்னுடைய பாவ ரீதியாகவும் ஒரு பலனை செய்யுது. ஒரு கிரக சேர்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டுங்கன்னா, ஒரு குரு ஒரு செவ்வாயோட கிரக சேர்க்கைன்னு எடுத்துக்கிட்டுங்கன்னா, செவ்வாய்ங்கிறது நிலபலம், சொத்து சுகம், வீடு வாசல் அப்படின்னா, குருங்கிறது பணம், கௌரவம், அந்தஸ்துங்கிற வார்த்தையை கூட இணைக்குது. அப்போ ஒரு லக்னம்னு போட்டுட்டா, உதாரணத்துக்கு ஒரு கும்ப லக்னம்னு போட்டுட்டா, குரு 2 11 கூடியவர், செவ்வாய் 3 10 கூடியவர். அப்ப 3 10 கூடியவர் 2 11ஓட சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு கிரக சேர்க்கைக்கான பலனையும் அது செய்யுது. ஒரு பாவ சேர்க்கைன்னு அதுக்கு பேரு. அப்ப கிரக சேர்க்கையில காரக ரீதியான பலனையும் செய்யுது.
அப்ப காரக ரீதியான சேர்க்கையில தன்னோட குணத்தை வெளிப்படுத்தும், பாவ ரீதியான சேர்க்கையில தன்னோட செயல்பாடு, அதாவது சம்பவத்தை வெளிப்படுத்தும். இந்த ரெண்டையும் தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு கிரக சேர்க்கைன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா காரக ரீதியான பலனை தரும், அதாவது தன் குணத்தை வெளிப்படுத்தும். ஒரு கிரக சேர்க்கைன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அது பாவ சேர்க்கையாவும் ஒரு சம்பவத்தை செய்யும். அப்ப கிரக சேர்க்கை எப்ப வேலை செய்யுதுன்னா கோச்சாரத்துல கண்டிப்பா வேலை செய்யும். பிறப்பு காலத்துல ஒரு கிரக சேர்க்கை இருக்குன்னா அதே கிரக சேர்க்கை கோச்சாரத்துல இணையிற காலத்துல கண்டிப்பா அதனோட பலனை செய்யாம போறதில்லை. ஒரு ஜாதகத்துல குரு சனி சேர்க்கை இருக்கு அப்படின்னா அதே குரு சனி சேர்க்கை கோச்சாரத்துல என்னைக்கு இணையுதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை கண்டிப்பா வெளிப்படுத்தும், தன்னோட குணத்தை வெளிப்படுத்தும். அல்லது அந்த கிரகத்தினுடைய வயதுல கண்டிப்பா அது வேலை செய்யும். கிரகத்தினோட வயதுன்றது குருவோட வருஷம் 16, சனியோட வருஷம் 19. அப்போ ஒருத்தருக்கு சனி குரு சேர்க்கை இருக்குது அப்படின்னா தன்னோட 35 வயதுல ஒரு மறக்க முடியாத சம்பவத்தை கண்டிப்பா செய்யும். அது எந்த லக்னத்துல எந்த லக்னத்துக்கு எங்க இருந்தாலும் சரி, ஒரு குரு சனி சேர்க்கை அப்படின்னு இருக்குதுன்னா குரு சனி சேர்க்கைக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா கிரக சேர்க்கைக்கும் இது நம்ம பார்க்கலாம். ஒரு குரு சனி சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா தன்னோட 35 வயதுல அந்த கிரக சேர்க்கை நின்ற பாவக ரீதியாக ஒரு 6 8 12 இல்லாம ஒரு கேந்திர திரிகோண பாவத்துல ஒரு குரு சனி சேர்க்கை இருக்குன்னா தன்னோட 35 வயதுல ஒரு சந்தோஷமான நிகழ்வை கண்டிப்பா தராம போறதில்லை. அப்ப என்ன மாதிரியான நிகழ்வுன்னா அந்த கிரக சேர்க்கைக்குரிய பாவக ரீதியான ஒரு வேலையை செய்யும். அப்ப ஒவ்வொரு லக்னம் போடும்போது அந்த பாவம் மாறிக்கிட்டே வரும். அல்லது அந்த குருசனி சேர்க்கை தன்னுடைய கோச்சார காலத்துல அதே குருசனி இணையும் போது ஒரு சந்தோஷத்தையும் சுகத்துக்கத்தையும் தராம போறதில்லை. அப்போ ஒரு கிரக சேர்க்கை எப்ப பலனை தரும் அப்படின்னா தன்னுடைய கோச்சார காலத்துல அந்த கிரக சேர்க்கையை அதே கிரகம் சேரும் போதோ பார்க்கும் போதோ அல்லது ரெண்டு கிரகங்கள் கோச்சாரத்துல இணையும் போதோ அந்த சம்பவத்தை கண்டிப்பா செய்யும். அப்போ ஒரு கிரக சேர்க்கை போலவே பிறந்த கால கிரக சேர்க்கை போலவே கோச்சாரத்திலையும் அதே கிரக சேர்க்கை சேரும் போதும் அல்லது பிறந்த கால கிரக சேர்க்கை ரெண்டு கிரகம் சேர்ந்து இருக்குன்னா அந்த கிரகங்கள் கோச்சாரத்துல அந்த கிரகத்தை பார்க்கும் போதோ சேரும் போதோ அந்த சம்பவத்தை கண்டிப்பா செய்யும். அப்ப அது நல்ல விதமான சம்பவமா கெட்ட விதமான சம்பவமான கிரக சேர்க்கையை பொறுத்தும் நின்ற பாவத்தை பொறுத்தும் அது நல்லது கெட்டதை நம்ம கண்டிப்பா பிரிச்சு பார்க்கணும். அப்போ ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் பெறும்போது என்ன செய்யுது அப்படின்னா தன் ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் பெறும்போது தன்னோட காரக ரீதியாகவும் தன்னுடைய பாவக ரீதியாகவும் அதிகமான அன்பு பாசம் தேடுதலை கண்டிப்பா தருது. புரியுற மாதிரி சொன்னா காரக ரீதியாக அவர் அந்த கிரகத்துக்கு அடிமையே ஆயிடுறாரு. அந்த காரக உறவுகளுக்கோ அந்த காரக ரீதியான பலனுக்கோ வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் ஜாதகரை கட்டாயம் அடிமையாக்கும். அடிமைன்னு சொல்றதை விட அதுல அதனோட அவரோட கவனம் முழுக்க முழுக்க அதுல ஜெயிச்சே ஆகணுங்கிற எண்ணத்தை கொடுக்குது.
ஒரு ஜாதகத்துல புதன் வர்க்கோத்தமும்னு வச்சுக்குவோம். எந்த ஒரு ஜாதகத்துல, அது எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகத்துல புதன் வர்க்கோத்தமம் புரியுற மாதிரி சொன்னா அனுச 4ஆம் பாதத்துல இருக்கு. அப்ப அந்த கிரகம் அனுச 4ஆம் பாதத்துல இருந்தா ராசி கட்டத்திலையும் விருச்சிகத்துல இருக்கும், நவாம்சத்திலையும் விருச்சிகத்துல இருக்கும். அப்ப ஒரு ஜாதகத்துல புதன் வர்க்கோத்தமம் பெற்றுட்டால் அந்த ஜாதகர் தன்னோட கல்விக்காக எதையும் இழக்க தயாரா இருக்கார். தன்னோட வாழ்நாள் நேரத்தையும் தன்னோட சந்தோஷத்தையும் தன்னோட சுகத்தையும் தன்னோட துக்கத்தையும் கட்டாயம் அதுக்காக அவர் செலவு பண்றார். அப்ப ஒரு வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் அதனோட காரக ரீதியாக ஜாதகரை கட்டாயம் இயக்கும், அதுக்காக தன்னை அடிமையே ஆக்குது. ஒண்ணு படிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கான எண்ணத்தை கொடுக்குது, அல்லது கல்வியை பத்தி சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அல்லது கல்வி சார்ந்த விஷயங்களை தன்னை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஜாதகத்துல புதன் வர்க்கோத்தம் இருக்கு, அவர் டாக்டரேட் பண்ண முடியுமா சார், ஒரு PhD பண்ணுவாரா சார்னா யோசிக்காம சொல்லுங்க, கண்டிப்பா அவர் ஒரு டாக்டரேட் பண்ணுவார். அந்த காரக ரீதியாக அந்த ஜாதகரை தன்னை அடிமையாக்கி வச்சுக்கும். அப்ப ஒரு வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் தன்னோட காரக ரீதியாகவும் பாவக ரீதியாகவும் ஜாதகரை அதுக்கு அடிமையாக்குறதுக்கான வேலையை செய்யும். ஆனா அதுல கரெக்டா ஒரு சந்தோஷத்தோட அதை ஃபாலோ பண்ணி அந்த முழு நேரத்தை அதுல செலவு பண்ணிட்டாருன்னா 100% தன்னோட வாழ்க்கையில அது ஒரு வெற்றியை தராம போறது. அப்போ ஒரு ஜாதகத்துல புதன் வர்க்கோத்தம் ஆயிட்டா காரக ரீதியாக கல்விக்காகவும் காரக ரீதியாக நண்பர்களுக்காகவும். ஒரு சில ஜாதகத்துல புதன் வர்க்கோத்தமானா தன் குடும்பம், தன்னோட படிப்பு, தன்னோட கௌரவ அந்தஸ்தை விட நட்பு ரொம்ப முக்கியம். நட்புக்காக போனவங்க அதிக பேர், காதலுக்காக தன்னை அழிச்சுக்கிட்டவங்க அதிக பேர் வந்து புதன் வர்க்கோத்தமமா இருக்கிறவங்க தான். அப்ப அந்த வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் நல்ல கிரகங்களோட சேர்ந்திருந்தா அந்த நல்ல பலனை செய்து அந்த ஜாதகரை வாழ்க்கையில பெரிய லெவல்ல உயர்த்துறதுக்கான வேலையை கண்டிப்பா செய்யும். அப்போ ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் வர்க்கோத்தம் ஆகுதோ அந்த கிரகத்தினுடைய காரக ரீதியாக ஜாதகர் தன்னுடைய நேரத்தை முழுமையா செலவு பண்றாரு. அதுக்காக அவர் போடக்கூடிய உழைப்பு அதிகமா இருக்குது. அப்ப இதுல 3 விதமான வர்க்கோத்தமத்தை நம்ம பார்க்கணும். ஆட்சி பெற்ற கிரகத்தினோட வர்க்கோத்தமம், உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய வர்க்கோத்தமம், நீச்சம் பெற்ற கிரகத்தினுடைய வர்க்கோத்தமம். இப்படி 3 அங்கீகாரம் இருக்கு. இந்த ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தினோட வர்க்கோத்தம் என்ன செய்யுதுன்னா அதனுடைய காரக ரீதியான வேலைக்கு பெரிய லெவல்ல அவர் உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு வேளை அவர் பெரிய லெவல்ல உழைக்கிறாருன்னா அந்த உழைப்புக்கு ஈக்குவலா இன்னொரு வெற்றியை கண்டிப்பா கொடுக்குது. ஒரு 100 மடங்கு அதுக்கு உழைப்பு போடுறாருன்னா 100 மடங்கு உழைப்புக்கான லாபத்தை கொடுக்காம போறது. ஒரு ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் வர்க்கோத்தமம் பெற்று இருந்தா அந்த வர்க்கோத்தமம் பெற்ற காரக ரீதியான பலனுக்கோ பாவக ரீதியான பலனுக்கோ அந்த ஜாதகர் உழைக்கிற உழைப்புக்கு ஈடான ஒரு வெற்றியை கண்டிப்பா தரும். ஒரு நீச்ச கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றுச்சுன்னா அந்த ஜாதகர் 100 மடங்கு முயற்சி எடுக்கிறார், 100 மடங்கு தன்னோட உழைப்பை போடுறாரு அப்படின்னா அதுல 5 மடங்கு தான் தன்னோட லாபத்தை கொடுக்கும்.
அப்ப அந்த 5 மடங்கு லாபம் போது அவர் கடுமையா உழைச்சிக்கிட்டே இருக்கணும். புரியுற மாதிரி சொன்னா, ஒரு கடக லக்ன ஜாதகம், அவருக்கு அசுவனி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல மேச ராசியில அவருக்கு சனி இருக்கு. ஒரு கடக லக்னம், அசுவனி 1ஆம் பாதம், மேச ராசியில சனி இருக்கு அப்படின்னா சனி வர்க்கோத்தமம் பெறாரு. இந்த ஜாதகர் என்ன செய்யறாருன்னா, எந்த நேரமும் தொழிலு உழைப்பு தொழிலு உழைப்புன்னு தன்னோட நேரத்தை தொழிலுக்காக மட்டுமே செலவு பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சாமி சும்மா சிம்பிளா உழைக்கிறவன் பெருசா ஜெயிக்கிறான், என்கிட்ட இதுல பயங்கர நாலேஜ் இருக்கு, நான் இதுக்காக தன்னோட வாழ்நாள் நேரத்தை செலவு பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறேன், ஆனா என்னால இதுல ஜெயிக்கவே முடியலங்கிறார். ஒரு நீச்ச கிரகம் தன்னோட தகுதி குறைவை செய்யும். அதே கிரகம் வர்க்கோத்தமம் பெறும்போது 100 மடங்கு அதுக்கு உழைப்பு போட்டா 5 மடங்கு தான் அதனோட வெற்றியை கொடுக்குது. அதனோட சக்சஸ் ரேட் 5 மடங்கு தான் இருக்கு. ஆனா அவரும் ஒரு நாள் கண்டிப்பா ஜெயிப்பார், கட்டாயம் ஜெயிப்பார். அப்ப அந்த மாதிரி கிரகமைப்பு உள்ளவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு கிரகம் நீச்சமாயி வர்க்கோத்தமம் பெறும்போது தன்னை சார்ந்தவங்க கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்து டெவலப் பண்ண வைக்கணும். இவர் பேக்கண்ட்ல இருந்து அவங்கள முயற்சி பண்ற வேலையும் அவங்களுக்கு அறிவுரை சொல்ற வேலையும் ஐடியா சொல்ற வேலையும் தான் இவங்க செய்யணும். இவங்களே முன்னின்று எல்லாத்தையும் செய்யறாங்க அப்படின்னா இவங்களுடைய சக்சஸ் ரேட்டு பெருசா இருக்கிறதில்ல. அப்படி ஒருவேளை இவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னா தன்னோட உழைப்பு, தன்னோட சந்தோஷம், தன்னுடைய முன்னேற்றத்தையோ தன்னுடைய லாபத்தையோ தன் பிள்ளைகளோ தன் மருமகனோ தன் மருமகளோ பேர குழந்தைகளோ அனுபவிச்சுட்டு போறாங்க. தன்னால அதை அனுபவிக்க முடியறதில்லை. அப்புறம் கடக லக்னம், 10ஆம் இடத்துல சனி வர்க்கோத்தமம் பெற்று இருக்கிற ஜாதகம், தன்னோட 20 வயசுல இருந்து அதை கடுமையா உழைக்கிறாரு. தன்னோட 65 வயசு வரைக்கும் அவரால் பெருசா ஜெயிக்க முடியல. அப்ப அந்த 65 வயசுக்கு மேல அவர் கொண்டு போய் ஒரு பெரிய லெவல்ல ஒரு பொறுப்பை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அதை டெவலப் பண்றாரு. அது இந்த பொறுப்புக்கு இன்னொருத்தர் வந்த பிறகு அந்த ஜாதகரோட வளர்ச்சி அபூர்வ வளர்ச்சியா இருக்கு. அப்போ ஒரு நீச்ச கிரகம் வர்க்கோத்தமம் பெறும்போது அதுக்காக அவர் போடக்கூடிய உழைப்பு கடுமையா இருக்கும். ஒரு ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் வர்க்கோத்தமம் பெறும்போது என்ன உழைப்பு போடுறாரோ அந்த உழைப்புக்கு தகுந்த பலன் உடனே கிடைக்குது. அப்போ ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் வர்க்கோத்தமம் இருக்குதோ அந்த வர்க்கோத்தமம் பெற்ற கிரகத்தினுடைய காரக ரீதியாகவோ பாவக ரீதியாகவோ ஒரு ஜாதகர் தன் வாழ்நாளை அதுக்காக அர்ப்பணிக்கிறார். அந்த வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் ஆட்சி உச்சமாக இருந்தா தன்னோட உழைப்புக்கு தகுந்த ஆதாயத்தை அவர் காலத்திலே அனுபவிச்சிடுறார். அவர் காலத்திலே அந்த உழைப்புக்கு தகுந்த லாபத்தை கண்டிப்பா ஜெயிக்கிறார். ஒரு வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் நீச்சமா இருந்தா அந்த ஜாதகர் உழைக்கிற உழைப்புக்கு 5 மடங்குத்தான் லாபம் கிடைக்குது, அல்லது அவரால் பெருசா ஜெயிக்க முடியாம இருக்கிறாங்க. இன்னொரு உதாரணம் சொன்னா, ஒரு மகர லக்ன ஜாதகம், அவருக்கு 10ஆம் இடத்துல சூரிய நீச்சம் வர்க்கோத்தமமா இருக்கு. அவர் என்ன செய்யறாருன்னா கடுமையா உழைக்கிறார். இதுக்கு மேல உழைப்பு இல்லைங்கிற அளவுக்கு நிறைய உழைக்கிறார். அந்த தொழில் அவர் உழைச்சு உழைச்சு நிறைய ஏமாற்றத்தையும் சந்திக்கிறார், நிறைய பண இழப்பையும் சந்திக்கிறார். இருந்தாலும் இந்த தொழிலை நான் ஜெயிச்சே தீருவேன்னு சொல்லி ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்காரு. தன்னோட சகோதரங்க கிட்ட கொடுத்து அந்த தொழிலை டெவலப் பண்றார். அதுக்கு பேக்கண்ட் இருந்து அவர் எல்லா சப்போர்ட்டும் பண்றார். தன்னோட சகோதரங்க அந்த நிர்வாகத்துக்கு வந்த பிறகு பெரிய லெவல்ல ஜெயிக்கிறாங்க.
அப்போ ஒரு ஜாதகத்துல சனி நீச்சம் பெற்று வர்க்கோத்தமமானால், எந்த கிரகம் நீச்சம் பெற்று வர்க்கோத்தமமானாலும் அது நின்ற பாவக ரீதியாகவும் காரக ரீதியாகவும் அந்த கிரகத்தினுடைய பாவக ரீதியாகவும் அந்த ஜாதகரோட உழைப்பு கடுமையா இருக்குது. அந்த உழைப்புக்கு தகுந்த லாபம் அடையாம ஆதாயம் அடையாம போறாங்க. அப்போ ஒரு வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் தன்னோட காரக ரீதியாகவும் பாவக ரீதியாகவும் ஜாதகரை தனக்காக அதை அடிமையாக்கியே தீரும். தன்னோட வாழ்நாள் நேரத்தை அதுக்காக செலவு பண்றாங்க. அதுல ஜெயிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னா ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் வர்க்கோத்தமமா இருக்கலாம். நீச்சம் பெற்ற கிரகம் வர்க்கோத்தமமா இருக்கும்போது அது ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப அதுக்கான முயற்சி அவங்க கடுமையா எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு கிரகம் எந்த இடத்துல எந்த பாவத்துல வர்க்கோத்தமம் பெறுது, வர்க்கோத்தம் பெற்ற கிரகத்தோட வேற ஏதேனும் ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் பெறுதா, அது நட்பு கிரகமா பகை கிரகமா, அதை கண்டிப்பா பார்க்கணும். அந்த வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் நின்ற வீட்டு வேலையை கண்டிப்பா செய்யும். தன்னோட தசாபுத்தி காலத்துல அது ஒரு பெரிய ஆதாயத்தையும் பெரிய ஒரு நல்லதையும் பலனையும் கொடுக்காம போறதில்லை. அப்ப வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் தன்னோட காரக பாவக ரீதியாக ஜாதகரை தனக்காக அடிமைப்படுத்தி வச்சுக்கும், ஜாதகரை அதுல ஜெயிக்கவும் வைக்குங்கிறது தான் இந்த பதிவுடைய விளக்கம். என்னிடம் ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நபர்கள் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை பதிவு பண்ணி உங்க கேள்வியை பதிவு பண்ணலாம். ஜாதகம் பார்க்க நேரில் வரக்கூடிய நபர்கள் போன் பண்ணி முன்பதிவு வாங்கிட்டு வர்றது காலம் சிறந்தது. நன்றி, வணக்கம்.